முத்து பரசுமாமா வீட்டு கல்யாணத்தில் குடிச்சிருக்க மாட்டாருன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பார்க்க போகலாம். முத்து குடிக்க வந்த ரெண்டு பசங்களுக்கு அட்வைஸ் பண்ணிவிட்டு பாட்டிலை கையில் வச்சுட்டு அட்வைஸ் பண்ணிகிட்ருக்காரு. அது தப்பாக புரிஞ்சுக்கிட்டு மனோஜ் போய் அவங்க அம்மாட்ட கோல் மூட்டி விட்றா. மனோஜுக்கு எப்போயுமே கோல் மூட்டி விட்டு அவனை முத்தை திட்டு வாங்க வைக்கிறது தானே அவனுக்கு குறியாக இருக்கா. அந்த வேலையை சக்ஸஸாக செஞ்சு முடிச்சிட்றான். விஜயா போய் அவன் சொன்னதை கேட்டுக்கிட்டு அண்ணாமலைக்கிட்ட போய் சொல்கிறான், உன் பையன் எப்போ பார்த்தாலும் நல்லவன் நல்லவன்னு சொல்கிறீங்க, அந்த வேறு பரசு வேறு அவங்க ரெண்டு பேர்த்தினால தான் இந்த கல்யாணமே நல்லா ரெடியாக நடக்குதுன்னு சொல்லி சொல்கிறான். அந்த கல்யாணத்தினே இவன் நிறுத்த போகிறானாட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறான். என்னது தலையை சுற்றி வால் சுற்றிட்டு இருக்கிற மாதிரி புரிகிற மாதிரி எதாக இருந்தால் சொல்லு, சுற்றி சுற்றி பேசாத, எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை விஜயாவை திட்டுறாரு. ஆமாம், உங்கள் பையன் குடிச்சிருக்கானாம்மா, அவன் குடித்தான்னு யார் சொன்னா அப்படின்னு அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களோட பாட்டில் வச்சுட்டு நிற்கிறத மனோஜ் பார்த்துருக்கான், அதனால தான் அப்படின்னோடனே சரி இரு பார்க்கலாம் வா அப்படின்னு போய் பார்க்க போகிறாங்க. மீனாவை கட்ட சொல்லி, மீனா அவனை கண்ட்ரோலாக பார்த்துக்கோ, அவன் ஏதோ தப்பு செய்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு அவன் என்னன்னு எதாக இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறப்ப, இல்லை நீ அவன் கூடயே இரு, பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கோன்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறாரு. விஜயா இருந்துட்டு, ஏன்னா அவன் யோகித மாதிரியே பேசுகிறான், அவளுக்கு ஒன்றுமே அவன் தெரியாதா, நீ தெளிவாக தான் சொல்லும்பா, புருஷன் குடிச்சிருக்கானாமா, அதை போய் நம்ம வீட்டில் குடிச்சு எப்படி நம்ம வீட்டை அசிங்கப்படுத்துவான்னு தெரியாதா, இங்கே வந்து ஒரு கல்யாணம், நம்மளை நம்பி தான் அந்த கல்யாணத்தையே நடத்துகிறாங்க, அது மெயினாக உங்களை நம்பி தான் நடத்துகிறாங்கன்னு அவர் வேறு பெருமையாக சொல்லிகிட்டு இருக்கிறாரு. அந்த கல்யாணத்துக்கு எதுவும் புருஷன்காரன் நிறுத்திட போகிறான், முதல்ல போய் அவனை பார்த்து அடக்கிற வழியே பாரு அப்படின்னு சொல்லி விஜயா மீனால திட்டுறான். மாமா அடுத்தவங்க சொன்னால் பரவாயில்ல, நீங்களும் அவரை நம்புறீங்களா, அவரை குடிச்சிருக்கவே மாட்டார், அவர் குடிக்கிறதை நிப்பாட்டிட்டாரு அப்படின்னா, இல்லை மீனா நீ எதுக்கு போய் அவன் கூடயே இரு, போய் பாரு அப்படின்னு மீனா எல்லா இடத்துலையும் தேடுறா, கிடைக்க மாட்டேங்கிறாரு. அதுக்கு அதே பசங்க ரெண்டு பேரும் வந்து அந்த சரக்கு பாட்டிலை முத்து உடம்புல தட்டி சிந்தி விட்டுறாங்க, தெரியாமல் தான் ஊற்றி விட்டுறாங்க. அது அவன் அப்போவும் பொறுமையாக இருந்து அட்வைஸ் பண்ணுறான், கோவப்படாத முத்து, இது கோவப்பட்டேன்னா நான் உனக்கு நம்ம கல்யாணம் நம்ம ஏதாச்சும் பிரச்சனை ஆயிரும் வேண்டாம் அப்படின்னு தன்னைத்தானே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அந்த பசங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்பிவிட்றான். இதே நான் தாண்டா உங்களையெல்லாம் பார்க்கிங்கில் போய் குடிக்க சொன்னேன், ஏன்டா இங்கே சமையல் கட்டில் நின்று அசிங்கப்படுத்துகிறீங்க, இப்படி திரும்ப திரும்ப என்கிட்டயே வந்து வம்பிழுக்கிறீங்க, நானே கண்ட்ரோலாக இருக்கணும்னு நினைக்கிறேன், நீங்கள் முதல்ல பின்னுக்கு போயிருங்க, நீ மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டுங்கிறனால தான் நான் அமைதியாக போயிட்டுருக்கேன் அப்படின்னு முத்து அவங்களை திட்டிகிட்டு இருக்கிறான். திட்டிகிட்டு வெளியில் வர்றப்ப ரெண்டு பொம்பளைங்க பார்த்துட்டு, ஐயோ இந்த காலங்காத்தாலே இப்படியெல்லாம் குடிச்சிருக்கானா அப்படின்ட்டு முத்தை பார்த்து திட்டிகிட்டு போகிறாங்க. அவன் மேலே சரக்கு சிந்தினதுனால சரக்கு வாடையை வச்சுட்டு அவனை திட்டுறாங்க. முத்துக்கிட்ட மீனா கிட்ட சொல்கிறப்ப மீனா போய் பார்த்துட்டு மீனாவும் புரிஞ்சுக்காம முத்து திட்டுறா. என்ன மீனா என்ன தான் நீ சொல்ல வர, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்ட்டு பேசுகிறப்ப, அவன் உங்களுக்கு ஒன்றுமே புரியாது, நீங்கள் ஒரு ஆளாக இருந்தால் தானே அது தலகால் புரியாமல் நீங்கள் நடந்துகிட்ருக்கிறீங்க, அதனால நான் சொல்கிறது எதுவுமே புரியாமல் தான் இருக்குது, நம்மளை நம்பி தானே பரசுமாமா கல்யாணத்தை ஒப்படைச்சிருக்காரு, நம்மளே இப்படி செய்யலாமா, அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, என்ன தான் நான் செஞ்சேன், நான் செஞ்சதை தப்பை சொல்லி காட்டு அப்படின்னு சொல்லி கேட்டு திட்டிகிட்டு இருக்கிறப்ப ரவியும் பார்த்துட்டு ஐயோ ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னா ரெண்டு பேருமே அவனுக்கு புரியாத பாஷையிலேயே சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறம் தெரியும் ஏன் சரக்கு அடிச்சிருக்க அப்படின்னா, ஐயோ நான் சரக்கே அடிக்க கிடையாது, சரக்கு பாட்டில் வச்சுட்டு இருந்தவங்க என் மேலே தெரியாதனமாக மோதிட்டானுங்க, அது சட்டையில் சிந்திருச்சு அப்படின்னு அப்படியே சமாளிக்கிறாரு பாரு அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாரு. நான் சமாளிக்கல, உண்மையை தான் சொல்கிறேன், நான் சொல்கிறது என்றைக்கு நீங்கள் நம்புறீங்க அப்படின்ட்டு முத்து பேசுகிறாரு. சரி வாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் நம்பிக்கை இல்லைன்னா அந்த ரெண்டு பேர்த்த நான் காட்டுறேன், என் பின்னாடியே வாங்கன்னு சொல்லி முத்து கூட்டிகிட்டு போகிறப்ப தான் அங்கே ரோகிணியோட மாமா பார்க்குறாங்க. அவர் சொல்லியிருந்த திங்ஸ் எல்லாம் வந்து இறக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசி திங்ஸ் இறக்குறப்ப ஆளுங்க இல்லை, அவரேவே கொண்டு போய் இறக்கி வச்சிட்ருக்கிறாரு. அந்த பெட்டி கொண்டு போகிறப்ப யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. இப்போவுமே யாருமே அவங்க மாமாவை பார்க்கல. என்றைக்கு தான் பார்ப்பாங்கன்னு தெரியல, இந்த கல்யாணம் என்றைக்கு முடியும்னு தெரியல. முத்து இருந்துக்கிட்டு மீனாவையும் ரவியை கூட்டிக்கிட்டு அந்த கார் பார்க்கிங் ஃபுல்லாக சுற்றுறாங்க. அந்த ரெண்டு பசங்களில் கிடைக்கவே இல்லை. நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு இதுலேருந்தே தெரியுது, ஏன் இப்படி பண்ணுறீங்க, நம்ம தான் இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தணும் அப்படிங்கிற எண்ணமே இல்லாமல் இப்படி இப்போ சங்கடப்படுத்துகிறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, நீங்கள் யாருமே என்னை புரிஞ்சுக்கல, நீங்கள் என்றைக்கு தான் என்னை புரிஞ்சுக்க போகிறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்ட்டு முத்து ஃபீல் பண்ணுறாரு. அதோட இந்த எபிசோடு முடியுது.